நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. திருப்பதி போகலாமா குரு வாத்தியார் அப்படின்னு கேட்குறீங்க. திருப்பதி போகலான்னு தான் சொல்கிறோம். ஏன்னா இவர் புதனுக்கு இப்போ யோகத்தை பொறுத்த வரைக்கும் நாம யோகத்திலே புதனுக்கு சந்திரன் வந்து புதனுக்கு வந்து செவ்வாய் வந்து பகையாக வருவார், சந்திரனுக்கு புதன் பகையாக வருவார். இப்போ ஜோதிடத்தில் நம்ம வாட்ஸ்அப் யூடியூப்பில் எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னா, திருப்பதி சந்திரன் ஸ்தலம், அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் இதெல்லாம் வந்து சந்திரனை யோகமாக கொண்ட அஸ்தம் திருவோணம் ரோகிணி நட்சத்திரத்துடைய அமைப்பில் உள்ளது. அப்போ புதன் நட்சத்திரக்காரங்க சந்திரன் ஸ்தலங்களுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இவருடைய ஜாதகத்திலே புதன் புதன் வந்து மறைந்திருக்கு. இவருடைய ஜாதகத்திலே வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்திலே சனியுடன் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. திருப்பதி போனால் இவருக்கு நிறைய செலவினங்கள் வரும். அதான் கர்மா சீக்கிரம் கழியும்னு அர்த்தம். இப்போ ஒரு கோயில்களுக்கு போய் போனோம்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த கோயிலில் நமக்கு பத்து வருஷம் கழித்து வர பிரச்சனை இப்பவுமே வருது அப்படின்னு சொல்கிறது. கர்மா கழியுதுன்னு அர்த்தம். அதான் நியூட்டனுடைய மூன்றாவது விதியை பார்த்தா every reaction should be opposite reaction உண்டு. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போய் எந்த ரியாக்ஷனும் ஆகலை அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலுக்கு போக தேவையில்லை. இப்போ கோயிலுக்கு போய் நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா நமக்கு அந்த கோயில் எதையோ ஒன்று பண்ண ரெடி பண்ணுதுன்னு அர்த்தம். கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அடி வாங்குது, இல்லை கடன் ஆகுது, ஏதோ ஒரு துன்பங்கள் வருதுன்னா ரொம்ப நாள் கழித்து வர துன்பத்தை சீக்கிரமே அது கொண்டு வருது. அந்த கோயிலுக்கு பவர் இருக்குன்னு அர்த்தம். இவர் என்ன கேட்டால் இவர் வந்து திருப்பதி போகலாமா அப்படின்னு கேட்டால் திருப்பதி போகலாம் போகலாம். இவர் இருபத்தாறாம் தேதி பிறந்திருக்காரு. இவர் வந்து பள்ளி கொண்ட பெருமாள், பெருமாள் பாதத்தை கும்பிட வேண்டிய ஒரு அமைப்பில் உடையவர். போகலாம். அவருக்கு திருப்பங்கள் வரும் அப்படின்னு இவர் நல்ல திருப்பங்களே எதிர்பார்ப்பார். திருப்பம்னா அது வந்து பேடாகவும் வரும், நல்லதாகவும் வரும். துன்பத்துக்கு பின் இன்பம் வரும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நம்ம போன உடனே இங்கே கல்யாணம் ஆகணும், பத்து கோடி லாட்ரியில் விழணும். எல்லோரும் என்ன நினைக்கிறான், திருப்பதி போன உடனே நம்மளுக்கு ஒரு பத்து கோடி ரூபா லாட்ரி விழணும், பத்து லட்சம்லாம் கூட நினைக்கிறது இல்லை. உடனே வந்து பொண்டாட்டி வெளியில் சொத்து வரணும், இல்லாட்டா தாத்தனுக்கு தாத்தன் சொத்து ஒரு பத்து பாகமாக பிரித்து நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா அந்த கோயில் பவராக இருக்குன்னு நினைக்கிறான். அதெல்லாம் பேராசை. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா சில துக்கங்கள் வந்து சில துன்பங்கள் வந்து அதுக்கப்புறம் இன்பங்கள் வரணும் அப்படிங்கிறது தான் கோயிலுக்கு போகக்கூடிய தியரி.
இவர் வந்து திருப்பதி தாராளம் போகலாம். யூடியூப்பில் சொல்கிறவங்க சொல்கிறத கேட்டு இவர் செயல்பட வேண்டாம். வாத்தியார் சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர். அதனால் வாத்தியார் வந்து அவர் ஒரு நாலு டைம் போயிட்டு என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்துட்டு சொன்னால் சிறப்பு. நான் இந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு டர்காய்ஸ் கலரில் ஒரு ரிங்கு போட சொன்னேன். அந்த ரிங்கு போட்டோன்னா அந்த அம்மா வந்து தூக்கி வாரி போட்டுருச்சாம்மா, ப்ரெஷர் அதிகமாகி கீழே விழுந்துட்டேன் அப்படிங்குது. நான் சூப்பர் அருமை அப்படிங்கிறேன். அந்த அம்மா என்ன சொல்லுது, எப்படி நீங்கள் இப்படி அருமைன்னு சொல்லலாம், நானே துன்பத்தில் இருந்திருக்கேனே. அந்த ரிங்கு வேலை செய்யுது, அந்த ரிங்கு இவங்களுடைய வேலை செய்யுது அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். செவத்தை ஒரு பொருளை வச்சுட்டு அது எந்த வேலையும் செய்யலைன்னா பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் ஏதோ ஒரு வேலை செஞ்சால் தானே அது பிரயோஜனமான பொருள்னு அர்த்தம். அதே மாதிரி ஒருத்தர் தகடு அடித்து கேட்டதில் ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு அடித்து ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு அடித்து கொடுத்துருக்கோம். நம்ம நானே அடிக்கிறதில்ல, வேற ஆளுங்கிட்ட சொல்லி அடித்து கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் ஆளுக்கு அந்த தகடு ஒரு மண்ணும் பிடுங்கிறதில்ல, ஒன்று வேலையும் செய்கிறதில்ல. ஒரு அம்மா என்னங்குது, தகடால் எனக்கு வந்து ரத்தப்போக்கு அதிகமாயிட்டு, நீ தகடு தந்ததுக்கப்புறம் நாங்கள் ஆஸ்பத்திரி செலவு வந்துருச்சு அப்படின்னா, அப்போ அந்த தகடு ஏதோ சம்திங் வந்து இப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் எதையோ ஒன்று பண்ணதுக்கு ட்ரை பண்ணுது அப்படிங்கிறது தானே அர்த்தம். அதனால் திருப்பதி போனால் இவருக்கு கண்டிப்பாக ரியாக்ஷன்ஸ் உண்டு. அந்த ரியாக்ஷனை நல்ல ரியாக்ஷனாக அவர் எடுத்துக்கொண்டால் அவருக்கு நன்மை பயக்கும் என்று சொல்லி திருப்பதி கண்டிப்பாக இவர் போகலாம் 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 என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.